சார், இதுக்கு முன்னாடி கூட ஒரு படம் பாதியில நின்று போச்சு கேள்விப்பட்டேன்.
அவளும் நல்ல ஒரு படம்.
சார், மலையாள படமா?
யோ, மலையாள படம் இல்ல, தமிழ் படம் தான். முப்பது நாள் கொடைக்கானல்ல ஷூட்டிங் கேமரா ஷெடியூல் வச்சோம். அங்க ஹீரோயின் அம்மா என்னடானா ஹீரோயின் மாதிரி மேக்கப் என்ன ட்ரெஸ் என்ன ஒரே அமக்கல பண்ணிருச்சு. அதை பார்த்த ப்ரொடியூசரு சொல்லு பாட்டியாருக்கு போல ஹீரோயின் அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு ஹனிமூன் போயிட்டான்.
கல்யாணம் பண்ணா ஹனிமூன் தானே போவாங்க, வேற எங்க போவாங்க?
யோ, நீ வேறையா? ஆத்தாளுக்கு தாலி கட்டிட்டு பொண்ணு அனுப்பி கூட்டு போயிட்டாயா?
ஆத்தாளுக்கு தாலியை கட்டிட்டு பொண்ணு ஹனிமூன் கூட்டு போயிட்டானா?
இப்ப மூணு மாசம்.
ஆத்தாளா பொண்ணா?
என்ன பிரசவம் பார்க்க போற? நானே என் பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கேன், நீ வேற விழா வேலையை கேட்டு உட்காந்துருக்க.
சார், ஆடிஷனுக்கு ஆள் வரேன்னாங்க, வர நேரமாச்சு சார்.
ஷூட்டிங் ஸ்பாட்டுலாம் எதுக்கு ஆடிஸ் வர சொல்ற? வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியதானே?
ஆமா, ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு. அதுவும் வாடகைக்கு இருக்கீங்க. யாராவது ஓசியில வந்து ரூம் கொடுத்தா நம்ம ஷூட்டிங் எடுக்கிறோம். அதனால தான் சார் அவங்கள இங்கேயே வர சொல்லியிருக்கேன்.
கம்பெனி சீக்கிரட்லாம் வெளியே சொல்லக்கூடாது.